ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா வெள்ளரிக்காய் வச்சு சட்னி அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து 2 வெள்ளரிக்காய் எடுத்துக்கிட்டேன். ஒரு வெள்ளரிக்காய் வந்து வதக்கி அரைச்சிருப்பேன், ஒரு வெள்ளரிக்காய் பச்சையாக அரைச்சிருப்பேன். அந்த வீடியோ அப்புறம் போடுறேன். வதக்கி அரைச்ச வீடியோ இப்போ போடுறேன் பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெள்ளரிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுங்க. 4 பட்டை மிளகா, 5 பல்லு பூண்டு, புளி, அதிலேயே நம்ம கட் பண்ணி வச்சு வெள்ளரிக்காய் போட்டுட்டு மல்லித்தழை கொஞ்சம் போடுங்க, ஒரு கைப்பிடி போட்டுங்க.
சட்னி
போட்டுட்டு தேங்காய் லாஸ்ட்டில் போட்டு வதக்கி எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா
திருமாம்ல
நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துங்க. அரைச்சி எடுத்துகிட்டு தாளிப்பு கொடுங்க. கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.